நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் trb அடுத்தடுத்த நடவடிக்கைகளில் என்ன ஈடுபட்டுருக்கு, என்ன செய்ய போகிறாங்க, ஃப்யூச்சரில் செயல்பாட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிற உண்மை தகவலை தான் நான் வந்து பார்க்குறோம். trb வெப்சைட்டை தான் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் ரெக்கார்டில் நான் வந்து காட்ட போகிறேன். சரிங்களா? 149 கேன்சல் ஆக வாய்ப்பில்லை அப்படிங்கிற உறுதி தகவலை சொல்லிவிட்டு படிக்கிறவங்க ஒரே எண்ணத்தோட தெளிவாக படிக்க ஆரம்பிச்சிருங்க அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா அடுத்தவர்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறதில்ல, நீங்கள் தான் உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறது. சரிங்களா? சரி, பார்ப்போம். இப்போ tn tet தேர்வு எவ்வளோ பேர் எழுதியிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் பாஸ் பண்ணாங்க, எப்போ அப்படிங்கிற டீட்டெயிலை டிஆர்பியோட வெப்சைட்டில் நாம் போய் பார்க்கலாம். பாருங்கள், 2012 பேப்பர் 1, பேப்பர் 2, அதே போல் சப்ளிமெண்ட்ரி வச்சது பேப்பர் 1 பேப்பர் 2. 2013இல் எவ்வளோ பேர் பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருக்காங்க, பேப்பர் 2 எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை வந்து தெரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு ஏன் 149 வைக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து தெரிஞ்சுங்க. அதுக்கான சூழல் காரணம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, 2013இல் பேப்பர் 1ல் மட்டும் 30,592 பேர், பேப்பர் 2ல் 42,124 பேர். இவர்களுக்கு எப்படி TET pass seniority, அதாவது வருடாந்திர சீனியாரிட்டியில் வருடாந்திர TET pass பண்ண அடிப்படையில் எப்படி பணி நியமனம் மேற்கொள்ள முடியும்? 2013க்கு மட்டும் நான் சொல்ல வரேன். சரிங்களா? இது 2010 பின்னாடி இருக்கட்டும், அது அப்பாற்பட்ட விஷயம். ஆக ஒரு 3500 பிடி அசிஸ்டண்ட்டுனா 42,000ல் முதல்ல இருக்கிற 3000 பேருக்கு போட்டால் இனிமேல் எப்படி TET வைக்க முடியும்? இனிமேல் எப்படி பிஎடு படிப்பாங்க? ஆக எப்படி வந்து அந்த படிக்கிறவங்க தொடர்ச்சியாக படிக்க நேரிடும்? வெறும் 3000 பேருக்கு இந்த 42,000ல் 3500 பேருக்கு பணி நியமனம் மேற்கொண்டுட்டா மற்றவர்கள் எப்படி பணி வாய்ப்பை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அதனால தான் அந்த 149 வந்து அப்படியே வச்சிட்ருக்குறாங்க. நான் முந்தைய வீடியோவில் போட்டேன், அதுக்குண்டான லிங்க்கு ஆட் பண்ணியிருக்காங்க trb வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுறதுக்கு சிலபஸ். சரிங்களா? இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கங்க. அதில் எப்படி பார்த்தாலும் 2013இல் பேப்பர் 1 பார்த்திங்கன்னா ஒரு 2500 பணியிடமும், பேப்பர் 2வும் குறைந்த பணியிடம் தான். ஒரு பேப்பர் 2 ஒரு 10,000 பணியிடம் நிரப்பியிருந்தால் கூட, ஆக மீதி வந்து 30,000 பேராவது பேப்பர் 2ல் இருக்கிறாங்க.
அல்லது வேறு வேலைக்கு சென்றிருந்து அது இது அப்படி வேறு வேலைக்கு TNPSC அல்லது மற்ற தொழில்களில் ஈடுபட்டு இருந்தால் கூட எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா பேப்பர் 2ல் கழிச்சு அது பண்ணி பார்த்தாலும் 25,000 30,000 பேர் வந்து இருப்பாங்க. அதே போல் பேப்பர் 1ம் அப்படி தான். எப்படியும் கழிச்சிக்கு பார்த்தா கூட 2500 3000 பணியிடம் கழிச்சா கூட 27,000 பேர் இங்கே இருப்பாங்க. அப்படி இப்படி போய் கழிச்சா கூட இதுலேயும் ஒரு பேப்பர் 2லேயும் ஒரு 30,000 பேர் 25,000க்கும் மேலே இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் எப்படி பணி வாய்ப்பை வழங்குறது அப்படிங்கிற ஒரு அரசுக்கு பொது நோக்கம்தான் இருக்கும். சரிங்களா? அதனால் தான் அதை இந்த 149 அப்படியே வச்சிட்ருக்குறாங்க. யாரோ ஒரு 3000 பேர் 2000 பேர் கேட்குறான்றதுக்காக லட்சக்கணக்கான இளைஞர்கள், இது வந்து இப்போ 2013க்கு மட்டும், 2017, 19, 22 இந்த ஆண்டுகளில் தேர்வு எழுதுறவர்கள் இன்னும் எவ்வளோ பேர் இருப்பாங்க. அடுத்தடுத்த நீங்கள் வந்து ரிஸ்க்கு மூவ் பண்ணி பார்த்துக்கலாம். ஆக இவர்கள்லாம் வந்து பொழப்பத்தை வந்து தேர்வு எழுதியிருக்கிறார்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அவர்களும் பணி வாய்ப்பு பின்னாடி பெறுவாங்க, அவர்களும் பணம் கட்டி தேர்வு எழுதுவாங்க அப்படிங்கிற பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான். சரிங்களா? நீதிமன்றம் பார்த்தா எப்பவும் பார்த்தீங்கன்னா தேர்வு வச்சு பணி நியமனம் மேற்கொள்ளுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நன்றி நண்பர்களே.